வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் 5. தலைப்பு: இயந்திரம் தந்திரம். ஓர்மையும் கூர்மையும் வேகமும் வலிமையும் கூடப்பெற்ற மனதில் ஒரு குணத்தையோ ஒரு சக்தியையோ ஒரு உருவத்தையோ கற்பனை செய்து கொண்டு அதனால் வரும் வேறுபாட்டை தன் உயிராற்றலிலேயே உணர்வது யந்திரம். இதுவே உயிர்கலப்பு. அந்த நிலையில் வாழ்வின் நலத்திற்கும் செம்மைக்கும் உயர்வுக்கும் லட்சியத்திற்குமான சங்கற்பங்களை தேர்ந்தெடுத்து அதனை திருப்பி திருப்பி மனதில் சுழல விடுகிறோம். இதுவே தந்திரம். யந்திரத்தை வாழ்வின் பயனாக்கிக் கொள்ளல்தான் தந்திரம். பக்தி மார்க்கத்தில் இதனை வேண்டுதல் என்பார்கள். மனம் குவிதலை பக்தி மார்க்கத்தில் மந்திரம் என்றும், தோத்திரத்தை பக்தி மார்க்கத்தில் யந்திரம் என்றும் சொல்லலாம். நவகிரக தவத்தில் அவற்றின் குணங்களை எண்ணுகிறோம், அவற்றோடு உயிர்கலப்பு பெறுகிறோம். இது யந்திரம். வாழ்க்கை நலத்திற்கு அவற்றின் ஆற்றல் பயனாகும் என்று சங்கற்பம் செய்து கொள்கிறோம். இது தந்திரம். இதே மந்திர யந்திர தந்திரங்களை சடங்கு சம்பிரதாயமாக செய்தால் அது ஹோமம், வேள்வி எனப்படுகிறது. பொருள் தெரிந்து, முறை தெரிந்து, பயன் வரும் வழி தெரிந்து அறிவுபூர்வமாகச் செய்வது தவம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.